இந்த தங்கச்சுட்டி எவ்வளோ வேணா?
அஞ்சு ரூபா, அது ஆறு ரூபா.
தங்கச்சுட்டி பாருங்க, பன்னிரெண்டு ரூபா.
இது இதில் இதில் தாரம் எத்தனை ஆறு?
இங்கே பாருங்க தங்கச்சுட்டி, தங்கத்தில் விளக்கு கழுத்தணுமெண்டா வாங்க, யாழ்ப்பாணத்தில் இருக்குது.
ஒரு சட்டி அஞ்சு ரூபா.
இந்த பாருங்க கலர் சுட்டி, கலர் சுட்டி இது வந்து பத்து ரூபா.
எத்தனை? இருபதா?
பார்த்தீங்களா என்னென்ன கலரில் இருக்குது பாருங்க, செம்மையாக இருக்குது, பார்க்க வடிவாக இருக்குது. இது வந்து பெயிண்ட் எல்லாம் அடிக்கத்தானே வேணும் மக்களே, செலவு.
ஆ, நீங்கள் வேறு.
ஆனால் இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு ரூபா. பார்த்தீங்களா? அப்போ இப்படி நிறைய இருக்குது. எல்லாமே வந்து யாழ்ப்பாணம் திருநெல்வேலி மார்க்கெட்லாம் இருக்குது. வந்து பண்ணுங்க. ஏன்னா இந்த இதை பார்க்க ஆசையாக இருக்குங்க. இது வந்து கோல்டு, இது பெயிண்ட் தானே? என்னண்ணா கோல்டு பெயிண்ட் பாருங்க.
சரியா? அது கணக்கு சரியா?
அதை பார்த்து நாங்கள் தங்கச்சுட்டின்னு சொல்லலாம். ம் எப்படியா இந்த மாதிரி வியாபாரங்கள் இருக்குது? மழையால் கொஞ்சம் கஷ்டம் தானே. வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னா யாழ்ப்பாணம் திருநெல்வேலி மார்க்கெட்டில் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து கார்த்திகை தீப திருநாள். இன்றைக்கு வந்து எல்லாம் தீபம் ஏற்றுறதுக்கு மக்கள் ரெடியாக இருக்கொண்டிருக்கோம். அதை மாதிரி வந்து சுட்டியல் எல்லாம் வந்து விற்பனை ஆகி கொண்டிருக்குது. என்னென்ன மாதிரி என்ன விலையில விற்கிதுன்றதெல்லாம் பார்ப்போம். முக்கியமாக வந்து என்னுடைய யூடியூப் சேனலில் வந்து ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறீங்க. எல்லாருக்கும் வந்து இனிய கார்த்திகை தீப திருநாள் நல் வாழ்த்துக்கள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே எவ்வளவு சுட்டி விற்கிதுன்றதில் விலையில பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விற்பாங்க. இது வந்து யாழ்ப்பாணம் திருநெல்வேலி மாவட்டம். இந்தியாவிலேயும் ஒரு திருநெல்வேலி இருக்குது, அது மாதிரி யாழ்ப்பாணத்துலேயும் ஒரு திருநெல்வேலி இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் இப்போ விலை, அப்போ தேங்காய் எண்ணெய் என்ன விலை விற்கிது? கண்டிப்பாக வந்து சு சுட்டி எரிக்கிறதுக்கு வந்து தீபம் எரிக்கிறதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் வேணும். அதுகளெல்லாம் என்ன விலை விற்கிதுன்றதை பார்ப்போம். வாங்க முழுமையாக காணொலிகளை போகலாம். அதோட பார்த்து மறக்காம லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க முழுமையாக பார்ப்போம். பாருங்க, இவையெல்லாமே வந்து செய்கிறாக்கள், இந்த சிட்டியை செய்கிறார்கள். இதில் வந்து இதில் வந்து சுட்டியல் விப்பு நம்ம இருக்கும். இதான் இன்றைக்கு வந்து கார்த்திகை தீப திருநாளுக்காக வந்து சுட்டியல் வித்தியாச வித்தியாசமாக செஞ்சு கொண்டு வந்து விற்பாங்க. இங்கே வாங்க, இது ஒரு விளக்கு மாதிரி இருக்குது. இங்கே இது வந்து ஒற்றை தீபம். இதில் வந்து அஞ்சு தீபம் கொளுத்தலாம் பாருங்க. இதில் அஞ்சு தீபம் கொளுத்தக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் விலையிலெல்லாம் என்ன விலை என்றதெல்லாம் கேட்போம். இதை பாருங்க, சட்டி தீபம் இருக்குது. இங்கே பாருங்க. அது மாதிரி வந்து இந்த அண்ணன் தான் கொண்டு வந்து வருஷா வருஷம் இந்த இடத்துல கொண்டு வந்து பிஸ்னஸ் செய்கிறவர். அண்ணா, இந்த சின்ன சிட்டி எவ்வளோ அண்ணா விற்கிறீங்க?
அஞ்சு ரூபா.
ஒன்று அஞ்சு ரூபா. சென்ற வருடம் என்ன விலை? சென்ற வருடம் என்ன விலை? போன வருஷம்
போன வருஷம் அதே விலை தான் போகுது, இந்த வருஷமும் அதே விலை தான் போகுது, மாற்றம் இல்லை.
ஒரே விலை தான். அப்போ மாற்றம் இல்லை. இந்த சுட்டி வந்து அஞ்சு ரூபா. இந்த சிட்டி எவ்வளோ அண்ணா?
அதில் நாற்பது ரூபா ஐம்பது ரூபா சைஸை பொறுத்து.
ஆ ரைட். இப்போ வியாபாரம் எப்படி இருக்குது இந்த முறை? ஆனால் குறைவாக இருக்கிற மாதிரி எனக்கு அண்ணா தெரியும்.
ஏன்னா இந்த முறை மழையால் இருக்கிற பெருசாக செய்ய இல்லை, மழை காரணத்தால் செய்யலை.
ஆ
எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் தான் செய்யுது, சும்மா ஓரளவுக்கு ஓடி இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
அப்படியா? உண்மையில பொங்கல் பானை என்றாலும் அது நீங்கள் தான், சிட்டி என்றாலும் நீங்கள் தான்.
எல்லா சட்டி ஆடிய மாதம் என்றாலும் தான், பொங்கல் என்றாலும் தான், விளக்கு என்றாலும்
யாழ்ப்பாணத்தில் அதுக்கு நீங்கள் எல்லாம் முக்கியமான ஒரு தொழிற்சாலையை இங்கே யாழ்ப்பாணத்தில் உருவாக்கி வச்சிருக்கிறீங்க. நான் கண்டிப்பாக இப்போ இதை போன வருஷம் அஞ்சு ரூபா தான் மக்களை, இந்த வருஷம் அஞ்சு ரூபா தான்.
ஆ
அப்போ தேங்காய் எண்ணெய் எவ்வளோண்ணா விற்கிறாங்க? அது தெரியல என்ன?
தேங்காய் தெரியல என்ன விலை விற்கிறாங்க.
ஆ சரி. அந்த அந்த சுட்டி எவ்வளோண்ணா?
அது சோடி முந்நூற்றம்பது ரூபா, முந்நூறுரூவா.
ஆ இது முந்நூற்றம்பதா?
ஆ அது முந்நூற்றம்பது ரூபா சோடி.
இது ரெண்டு முந்நூற்றம்பது.
இதிலெல்லாம் முந்நூறுரூவா சோடி.
இதில் ஏன் விசேஷம் இருக்கும்ண்ணா? என்ன விசேஷம் இது இப்படி இருக்கிறதுக்கு?
இது கீழேயும் எண்ணெய் ஊற்றி எரிக்கலாம்.
ஆ ஆ கீழே மை.
கீழேயும் ஊற்றி இருக்கலாம், இதுக்கு மேலேயும் ஊற்றி இருக்கலாம்.
அப்படியா? மிக்க நன்றி அண்ணா.
சரி,
ஓ இது உங்களை உங்களோட தொலைபேசி இலக்கத்தை சொல்லிவிடுங்க. ஏன்னு சொன்னால் இது அண்ணா வந்து வாங்கி விற்கிற ஆள் இல்லை, செய்கிற அண்ணா.
செய்கிறேன்.
அதான் உங்களோட தொலைபேசி இலக்கம் சொன்னீங்கன்னா யாருக்கா தேவை வரும்.
சைபர் எழுபத்தேழு நாற்பத்தேழு அறுபத்தாறு அஞ்சூற்றி எழுபத்தாறு.
நன்றிண்ணா.
ஆ
அப்போ இதை மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் உங்கள்கிட்ட சிட்டி எடுத்தது வந்து அன்னையாக்கள் இங்கே வந்து அந்த தொழிற்சாலை வச்சிருக்கணும்.
சுட்டியோ சரி, சுட்டி அஞ்சு ரூபா
அதனால தான் நான் வேறு நம்பரும் சொல்லியிருக்கேன், நம்ம எடுத்துக்கொள்ளுங்க. இது வந்து திருநெல்வேலி, யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில்.
கடைக்கு நாலம்பது.
சரியா? ஆனால் போன வருஷம் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய சுட்டி கடை இந்த இடம் முழுக்களுமே இருக்கும். ஆனால் இந்த முறை மழையால் வந்து செய்யலைன்னு சொல்கிறாங்க. நன்றி அண்ணா. அப்போ நாங்கள் வந்து இப்படியே நேராக போய் பார்ப்போம். சரிதானே? என்ன நடக்கு எது நடக்குன்னா நேராக போய் பார்ப்போம். மறக்காமல் உங்கள் ஊரில் இந்த சிட்டி வந்து இந்த சின்ன சிட்டி என்ன விலைன்றதை வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்க. ஒரு அவ்வளோ பார்ப்போம். சரியா? எல்லாம் வித்தாச்சா?
மறுநாள் சப்ளை தெரியல எனக்கு எடுத்துருவேன்.
ம் இது என்ன விலை இந்த சுட்டி பெருசாக இருக்குது?
ஐம்பது ரூபா. இல்ல, அது அது நூறுரூவா.
நூறுரூவா. ஆ இதுக்குள்ள அரை லிட்டர் தேங்காய் வேணும் போல இருக்குண்ணே. இதுகள் சின்னண்ணா ஐம்பது ரூபா.
என்ன என்ன யூடியூப் சேனல் உங்க பேர் என்ன? ஆனா சேனல் பேர் என்ன?
எங்கண்ணா சேனலா? எங்கண்ணா சேனல் ஸ்ரீலங்கா பிளாக்.
எங்களை கட் பண்ணி விடுங்க.
ம் அது என்ன மாதிரி என்ன மாதிரி இருக்குது இந்த உழைப்பு தொ தொழில் எப்படி வேணும் இல்லையா? என்னடாப்பா இந்த இந்த சின்ன சிட்டி எவ்வளோ விற்கிறீங்க? போன வருஷம் எவ்வளவு?
அஞ்சு ரூபா தான்.
போன வருஷம் அஞ்சு ரூபா தான், இந்த வருஷம் அஞ்சு ரூபா தான். ஓகே, அப்போ நன்றி. அவன் பார்த்தீங்கன்னு சொன்னால் போன வருஷம் அந்த சிட்டி அஞ்சு ரூபா தான், இந்த வருஷம் அஞ்சு ரூபா தான், எந்த மாற்றம் இல்லை. சரிதானே? இப்போ அந்த அக்கா அதில் சிட்டி விற்கிறா, போய் பார்ப்போமா என்ன விலை விற்கிறான்னு. ஒரே க்ரௌடாக இருக்குது. இப்போ வந்து இந்த சந்தை டைம். இதான் வந்து திருநெல்வேலி மார்க்கெட். மேலுக்கு போனீங்கன்னு சொன்னால் மரக்கறி மார்க்கெட் இருக்குது. இந்த பாருங்க, இந்த மழை காலத்தில் எல்லாம் கஜால் புஜாலாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அக்கா வந்து சிட்டி விற்று கொண்டிருக்கிறோம். அக்காட்ட போய் கேட்டு பார்ப்போம் என்ன என்ன விலை விற்கிறான்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு உள்ளூர் காட்டம் பாருங்க. மழைக்கு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஷி இங்கே பாருங்க, இது அந்த மேலே போகணும். இங்கால எல்லாம் கடையல்.
கனகராஜா.
என்ன இன்றைய தினம் வந்து கார்த்திகை தீப திருநாள மக்கள் கொண்டாட இருக்கணும்.
ஓ
எப்படி சிட்டியல் எல்லாம் என்ன விலை, மரக்கறியல் என்ன விலை போகுது?
தேங்காய் எண்ணெய் சரியான விலை, மரக்கறி எண்ணெயும் சரியான விலையை விலைவாசி ஏற்றி கொண்டு போகுது. சுட்டியின் விலை அந்த விலை இருபத்தஞ்சு ரூபா விற்கிறார்கள். அப்போ சுட்டி ஏற்றுறது பாமர மக்களுக்கு பெரிய கஷ்டமான நிலைமை இருக்கும். என்ன போல எங்களுக்கு பென்ஷன் பெறுறபடியாக நாங்கள் சீவிக்கக்கூடிய நிலைமையிலே இருக்கிறோம்.
பாமர மக்களுக்கு வேலை வாய்ப்பு மழை தண்ணியால் பெரிய சிரம கஷ்டத்தினால் வாழ்ந்து கொண்டு
இம்முறை கார்த்திகை தீபத்தினால அந்த தேங்காய் விலை கூட வேணாங்க.
ஒரு தேங்காய் சரியான விலை, உச்ச விலை இருநூறுவா சந்தையின் விலை. இன்றைக்கு நார்மலாக சாதாரணமான தேங்காய் இருநூறுவா இருநூற்றி இருபது ரூபா வரைக்கும் போய் கொண்டு கேட்டு நான் இப்போ கேட்டுட்டு தான் வரேன்.
இப்போ நீங்கள் கேட்டீங்களா?
எங்களுக்கு மரம் நிற்குது ஆண்டவன் மூலியமாக மரம் நிற்கிறபடியாக நாங்கள் சீவிக்கக்கூடியதாக இருக்குது. நான் என்னுடைய பீரியடில் தென்னம்பிள்ளை வச்சு பிரயோசனம் அடைஞ்சிட்டேன். பழம் ஒன்று இருக்குது, அதில் தென்னம்பிள்ளை வச்சு விட்டேன் பத்து கண்டு இப்போ காய்ச்சி கொண்டு இருக்கு. விற்கக்கூடிய அளவுக்கு எங்களோட தேவைக்கு பூர்த்தி செய்யும்.
நல்லது நல்லது.
ஆகவே மக்களுக்கு குறைபாடு பெரிய கஷ்டம்தான்.
ம் முக்கியமான இந்த அரசாங்கம் எல்லாம் மக்களுக்கு எல்லாம் குறைப்போம், அரிசியை அது செய்வோம் இது செய்வோம், ஒன்றும் இல்லை. இப்போ கண்ட்ரோல் பிரைஸில் இருநூற்றி இருபது ரூபாய்க்கு என்ன அரிசி வச்சுன்னா கேட்டால் இருநூற்றி எண்பதுன்றாங்க.
இருநூற்றி எண்பது ரூபா நானே வாங்கினேன் அன்றைக்கு இருநூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா பத்து பத்து கிலோ அரிசி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா. முந்தி ரெண்டாயிரத்தி இருநூறுவா வித்த அரிசி இன்றைக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறுரூவா, ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருநூறுவா நல்ல அரிசி.
ம்
இப்போ சரியான உச்ச விலை தான். வெளியெல்லாம் இயற்கை வந்து எல்லாம் பிழைச்சி விட்டுட்டு இல்லை. கடல் வெள்ளம் தண்ணி எல்லாம் ஒரே ரெண்டு ட்ரிப் ஒரே அடியாக வெள்ளமாக போச்சு. இங்கே மட்டுமில்லை, இந்தியாவிலேயே சரியான பாதிப்பு தான்.
ஆமாம்.
அதுக்காக நாங்கள் அரசாங்கத்தை குறை சொல்கிறதுன்ட்டு முடியாது.
ம்
ஏன்னு சொன்னால் நாட்டு பிரச்சனை இயற்கை வந்து அழிக்குது. ஆகவே நாங்கள் ஏபி வந்தால் அரசாங்கம் இப்படி இருக்கு, ரணில் வந்தால் அப்படி இருக்குன்னு சொல்ல வேற இல்லை.
அப்படி இல்லையா? ம் நன்றி.
ரைட், ஓகே, நன்றி நன்றி நன்றி, வாழ்த்துக்கள்.
என்ன நன்றி. உங்களுக்கு தீப திருநாள் நாள் வாழ்த்துக்கள். அதுங்க இது வந்து வெத்தலை கடை. வெத்தலை எவ்வளோன்னு கேட்போமா? அண்ணா வணக்கம். நூறு வெத்தலை எவ்வளோ விற்கிறீங்க? நாலு ரூபா. இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த வெத்தலை ஒரு நானூறுரூவா நூறு வெத்தலை. பாருங்க இப்போ கொஞ்சம் விலை வெத்தலை இங்கே யாழ்ப்பாணம் புகையில இல்லாமல் இருக்குது. இது பெருசாக ஒன்றா இல்லை. ம் அண்ணையை வந்து எனக்கு எப்பயோ தெரியும் என்ன. சரி, நாங்கள் வெத்தலை கடை வச்சிருக்கல. அப்போக்கு எவ்வளோ அண்ணே இருந்தது? இது ரெண்டு ரூபா ஒரு ரூபா அப்படி இருந்தது என்ன? இப்போ ஆனால் பத்து ரூபா எல்லாம் வித்ததில்ல வெத்தலை என்ன. சரி ஓகே. இது வந்து உங்கள்ட ஆனந்தன் வெற்றிலை வாணிபம். சரி இங்கே பாருங்க, இங்கால கலர் சுட்டி இருக்கு. இதையும் கொஞ்சம் பார்ப்போம் சரியா? கலர் சுட்டிகள் இங்கே பாருங்க. ஐயா என்ன இந்த சுட்டி கொஞ்சம் பார்க்கட்டா? என்ன விலை போகுது சுட்டிகள் எல்லாம்? இதை கொஞ்சம் குழப்பட்டே. ஆ ரைட். இந்த இந்த சின்ன சுட்டி என்ன விலை விற்கிறீங்க?
சின்ன சட்டி அஞ்சு ரூபாங்க, பெரிய சட்டி ஆறு ரூபாய்.
பெரிய சுட்டி ஆறு ரூபா.
ம்
ம் சரி. இந்த இந்த திரி பேக்கெட் என்ன ஆகும்?
த்ரீ பேக்கெட்டு எண்பது நூறு அப்படி ஒரு சைஸில் இருக்குது.
ஆ ரைட். எண்பது நூறுரூவான்னு ஒரு சைஸ்களில் இருக்குது பாருங்க. அஞ்சு ரூபா ஆறு ரூபா தான் சுட்டி போகுது. இதெல்லாம் சேம் விலை தான். ஒரு டைம் வந்து விலை கூட குறைய வேண்டியதில்லை, எல்லா டைமும் வந்து ஒரே விலை தான். இவங்க இது வந்து கலர் சுட்டிகள் இருக்குது பாருங்க. கொஞ்சம் சிவப்பு கோல்டு அப்படின்னு சொல்லி நிறைய இருக்குது. இங்கே உண்டியல் இல்லாமல் இருக்குது. ஓகே உறவுகளே. ஆனால் போன முறை மாதிரி இன்முறை இல்லை. சரி இங்கே அண்ணன் ஒரு ஆள் வச்சுக்காரு பார்ப்போம். அண்ணா இதை கொஞ்சம் எடுக்கட்டாண்ணே. இந்த தங்கச்சுட்டி எவ்வளோ அண்ணா?
அஞ்சு ரூபா, அது ஆறு ரூபாய்.
தங்கச்சுட்டி பாருங்க பன்னிரெண்டு ரூபா.
இது இதில் இதில் தரோம்.
இங்கே பாருங்க, தங்கச்சுட்டி.
எத்தனை ஆறு?
தங்கத்தில் விளக்கு கழுத்தணுமெண்டா வாங்க, யாழ்ப்பாணத்தில் இருக்குது.
ஒரு சட்டி அஞ்சு ரூபா.
இந்த பாருங்க, கலர் சுட்டி. கலர் சுட்டி இது வந்து பத்து ரூபா.
எத்தனை? இருபதா?
பார்த்தீங்களா என்னென்ன கலரில் இருக்குது பாருங்க, செம்மையாக இருக்குது, பார்க்க வடிவாக இருக்குது. இது வந்து பெயிண்ட் எல்லாம் அடிக்கத்தானே வேணும் மக்களே, செலவு.
ஆ நீங்கள் வேறு
ஆனால் இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு ரூபா. பார்த்தீங்களா? அப்போ இப்படி நிறைய இருக்குது. எல்லாமே வந்து யாழ்ப்பாணம் திருநெல்வேலி மார்க்கெட்லாம் இருக்குது. வந்து பண்ணுங்க. ஆனால் இந்த இதை பார்க்க ஆசையாக இருக்குங்க. இது வந்து கோல்டு. இது பெயிண்ட் தானே? என்னண்ணா கோல்டு பெயிண்ட் பாருங்க.
சரியா? அது கணக்கு சரியா?
அதை பார்த்து நாங்கள் தங்கச்சுட்டின்னு சொல்லலாம். ம் எப்படியா இந்த மாதிரி வியாபாரங்கள் இருக்கு?
எல்லாம் அப்படி அப்படி.
மழையால கொஞ்சம் கஷ்டம் தானே. இந்த சின்ன சுட்டி இது என்ன ஐம்பது ரூபா.
இது ஐம்பது ரூபா.
அஞ்சு பாருங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் மழை விட்டு கொடுத்துருக்கிறதால வியாபாரம் செய்யலாம். சரிதானே உறவுல? இப்படியே பார்த்தீங்கன்னா இருக்கு.
எத்தனை கூட?
நான் வந்து அண்ணன்ட்ட மெக்க வண்டையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணாக்கள் சுட்டி செஞ்சு வந்து விற்கிறேன்.
பதினஞ்சு. என்ன ஒன்று இடங்க பதினா.
அண்ணா எப்படியா நான் வியாபாரம் இன்றைக்கு இம்முறை?
இந்த வருஷம் இந்த இன்றைக்கு நல்ல வியாபாரம். சிட்டி எங்கிட்ட எல்லாம் இல்லை, முடிஞ்சு.
அப்படியா? இதெல்லாம் எவ்வளோ விற்கிறீங்க இந்த சின்ன சுட்டி?
சின்ன சிட்டி நாலு ரூபா அஞ்சு ரூபா,
துவையாடுத்த நாளா இல்லாட்டி சில்லறைக்க நாளா?
சில்லறை துவையா எடுத்த நாலு ரூபா, சில்லறைக்கு அஞ்சு ரூபா.
அப்படியா? சரி, அப்போ இந்த முறை வியாபாரங்கள் பரவாயில்லையா?
இந்த முறை வியாபாரம் சிட்டி எங்கள்கிட்ட முடிஞ்சுது. மக்கள் நல்லா எடுத்து கொடுத்துருவாங்க.
சரி சரி, ஆ ரைட், நன்றி அண்ணா, நன்றியா.
நன்றியா.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாருங்க, இந்த சின்ன சுட்டியெல்லாம் இதுகள் வந்து அப்படியே அந்த என்னன்னு சொல்ல அச்சிலே செஞ்சுட்டு அப்படியே கொண்டு வந்து சுட்டுட்டு கொண்டு வந்து விற்கிற சுட்டியால் இந்த விலை வீப்பாட்டு கொண்டு இருக்குது. இந்த பாருங்க, இது வந்து என்னத்தில் வச்சு விற்கணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த லான் மாஸ்டர் இதெல்லாம் வேண்டியது இந்த கரங்கன் வீதி நல்லூர்லாம் நான் வெளியில் இருக்கணும். ஓகே உறவுகளே, இப்போ பார்த்தீங்கன்னு செஞ்சு பாருங்கள், இந்த யாழ்ப்பாணம் கிடக்கிற கிடைய பாருங்கள். இதுகளை வந்து ஒரு சரியான ஒரு வேலை செய்யாமல் என்ன செய்யறான்னு தெரியல. ஒரே தண்ணியும் அசிங்கமா இல்லையா?
அடுத்த வருஷம் சாகாம இருந்தால் இந்த இப்படி சிட்டி கொஞ்சம் செய்யும்.
இதெல்லாம் பார்க்க அசிங்கமா இருக்கு. ஓகே உறவுகளே,
ஆ சாகாம இருந்தால் இப்படி சைஸில் சிட்டி செய்யும்.
ஓகே உறவுகளே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சுட்டியல் எவ்வளோ விலை விற்கிது, அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் எல்லாம் என்ன செய்கிறாங்கன்றதை நாங்கள் இதில் பார்த்துருந்தாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே மக்கள் கதைக்க மாட்டாங்க. இப்போ ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அது ஒரு பொதுவான பிரச்சனைன்னு நினைக்கிறேன் இல்லை, அது இவருக்கு தானே இவருக்கு தானே அப்படி அப்படின்னு போய்கிட்டே இருப்பாங்க. அப்போ சுட்டியெல்லாம் என்ன விலை போகுதுன்னு பார்த்தா போன வருஷமே அஞ்சு ரூபா தான், இந்த வருஷம் அஞ்சு ரூபா தான், வார வருஷம் அஞ்சு ரூபா தான், எந்த மாற்றமும் இல்லை. ஓகே, நானும் சுட்டி வாங்கின மினிதான். உங்கள் ஊரில் ஒரு சுட்டி, நான் நார்மல் சுட்டி காட்டியிருந்தேன், அந்த சுட்டி வந்து என்ன விலைன்றதை சொல்லுங்கள். அதோட வந்து பார்த்தீங்கன்னா அதில் பெயிண்ட் அடிச்சு விற்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு பிஸ்னஸ் தந்திரம். அது வந்து பத்து ரூபா பதினஞ்சு ரூபா அப்படின்னு விற்கிறாங்க. ஓகே ஒரு இன்னொரு நாளில் சந்திப்போம். என்ன எல்லாருக்கும் மறுபடியும் மறுபடியும் தீப திருநாள் நல் வாழ்த்துக்கள்.